அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். ஏற்கனவே நாம திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தி எல்லாம் அக்கு வேறா ஆணி வேறா அலசி ஆராய்ஞ்சு ஒரு காணொளி வெளியிட்டு இருந்தோம். நீங்க யாரும் அந்த காணொளியை பார்க்கல அப்படின்னா தயவு செஞ்சு அதனுடைய இணைப்பை மேல கொடுக்குறேன், இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதனுடைய லிங்க் இருக்கும், போய் அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு இப்ப dindugal நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சிக்கும் அதனுடைய வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கும் மருத்துவர் ஐயா கைலை ராஜனுக்கும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவா ஆராய்ஞ்சி பார்க்க போறோம். என்ன கேட்டா dindugal மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்பவே சாதகமான ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லுவேன். வரப்போற நாடாளுமன்ற தேர்தலுக்காக அந்த தொகுதி வேட்பாளராக களமிறக்கப்பட்டு இருக்கின்ற மருத்துவர் ஐயா கைலை ராஜனுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமா தெரியுது. இதையெல்லாம் நான் ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு எல்லாம் சொல்லல. லாஜிக்கலா தகுந்த சான்றுகளோடையும் புள்ளி விவரங்களோடையும் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி பார்த்துட்டு தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சோ நான் சொல்றத கொஞ்சம் நிதானமா கடைசி வரைக்கும் கேளுங்க, உங்களுக்கே எல்லாம் தெளிவா புரிய வரும். சரியா? இப்ப dindugal நாடாளுமன்ற தொகுதியோட கள நிலவரம் என்ன அப்படிங்கறத பத்தி எல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். dindugal மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருக்கு. பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், dindugal இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளும் dindugal மக்களவை தொகுதிக்கு உட்பட்டது. இதுல பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை திமுகவும், நிலக்கோட்டை, நத்தம், dindugal ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை அதிமுகவும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றி இருந்தாங்க. சோ இதை வச்சு பார்க்கும்போது dindugal மக்களவை தொகுதி அப்படிங்கிறது திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சாதகமான ஒரு தொகுதி அப்படிங்கிறது தெரிய வருது. இப்ப இந்த தொகுதியோட நாடாளுமன்ற தேர்தல் வரலாறை எடுத்து பார்த்தா அதுல காங்கிரஸ் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், திமுக, அதிமுக அப்படின்னு எல்லா கட்சிகளுமே மாறி மாறி வெற்றி வாய்ப்பை கைப்பற்றி இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா அதிமுக 3 முறையும், திமுக 3 முறையும், காங்கிரஸ் கட்சி 2 முறையும் இந்த தொகுதியை கைப்பற்றி இருக்காங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலை எடுத்து பார்த்தா, அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தலை எடுத்து பார்த்தா திமுகவை சேர்ந்த வேட்பாளரான வேலுச்சாமி தான் dindugal நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் வாங்கிய வாக்குகளின் எண்ணிக்கை 7,46,523. அவருக்கு அடுத்தபடியாக அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த, நல்லா கவனிக்கணும், அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த பாமக 2,07,551 வாக்குகள் வாங்கி இருந்தாங்க.
அடுத்ததா மூணாவது இடத்துல அமமுக, அவங்க 62,875 வாக்குகளை வாங்கி இருந்தாங்க. அடுத்தபடியா நாம் தமிழர், அவங்க 54,957 வாக்குகளை வாங்கி இருந்தாங்க. கடைசியா மக்கள் நீதி மையம் 38,784 வாக்குகளை அவங்க வாங்கி இருந்தாங்க. சோ இந்த முறை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சியிலிருந்து dindugal நாடாளுமன்ற வேட்பாளராக மருத்துவர் ஐயா கைலை ராஜனை களமிறக்கி இருக்காங்க. அடுத்தபடியா அதிமுக தன்னுடைய கூட்டணி கட்சியான SDPI கட்சியை சேர்ந்த நெல்லை முபாரக்க வேட்பாளராக களமிறக்கி இருக்காங்க. அடுத்ததா திமுக தன்னுடைய கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சச்சிதானந்தத்தை வேட்பாளரா நிறுத்தி இருக்காங்க. அடுத்தபடியா பாஜக கூட்டணியில் இருக்கின்ற பாமக, நல்லா கவனிக்கணும், பாஜக கூட்டணியில் இருக்கின்ற பாமக திலக பாமாவை வேட்பாளராக களம் இறக்கி இருக்காங்க. சோ இதுதான் dindugal நாடாளுமன்ற தொகுதியின் தற்போதைய கள நிலவரம். இதை வச்சு யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பத்தி எல்லாம் இப்ப நான் உங்களுக்கு தனித்தனியா எக்ஸ்பிளைன் பண்றேன்.
நாங்கள் அரசியல் செய்ய வந்திருப்பது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க.
நான் மருத்துவர் கைலைராஜன், dindugal நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
எங்களுக்கு வாக்களியுங்கள்,
எதிர்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
நாங்கள் எம் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். 8 கோடி மக்களோடு இணைந்து தேர்தல் களத்திலே நிற்கிறோம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம், அமைப்பு,
அடிப்படை
அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
என்னை பொறுத்த வரைக்கும் dindugal நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சிக்கான முதல் சாதகமான அம்சமா நான் பார்க்கிறது, களத்துல இப்ப அதிமுகவும் திமுகவும் நேரடியா போட்டியில இல்ல. அதுக்கு பதிலா அவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய கூட்டணி கட்சிகளை தான் போட்டி போட வச்சிருக்கிறாங்க. திமுக தன்னுடைய கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியையும், அதிமுக தன்னுடைய கூட்டணி கட்சியான SDPI கட்சியையும் களமிறக்கி விட்டு இருக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திமுக தன்னுடைய கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த முறை dindugal நாடாளுமன்ற தொகுதியில வாய்ப்பு கொடுத்திருக்கிறதால களத்துல இப்ப உதயசூரியன் சின்னம் இல்லை. இதுவே முதல் பிளஸ் பாயிண்ட் நாம் தமிழர் கட்சிக்கு. உதயசூரியன் சின்னம் இல்ல, ஆனா அதுக்கு பதிலா கதிர் அருவாள் சுத்தியல் சின்னம் களத்துல இருக்கு.
அடுத்ததா dindugal மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள்ல dindugal சட்டமன்ற தொகுதியில மட்டும்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் வலுவா இருக்கு. கொஞ்சம் தான், அதிகமெல்லாம் கிடையாது. அடுத்ததா எல்லாவற்றிற்கும் உச்சமாக ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றை எடுத்து பார்த்தா ஒரு முறை கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி dindugal மக்களவை தொகுதியில போட்டி போட்டதே கிடையாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மட்டும் கிடையாது, இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி கூட அந்த தொகுதியில போட்டி போட்டதே கிடையாது. காங்கிரஸ், அதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், திமுக இந்த கட்சிகள் மட்டும்தான் dindugal மக்களவை தொகுதியில போட்டி போட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வச்சு நீங்களே ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. தொகுதி முழுக்க அதிகம் அறியப்படாத ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. அது மட்டும் இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சிகள் முன்ன மாதிரி வலுவா இல்ல, ரொம்பவே வலிமை குன்றி போயிட்டாங்க. அதன் பிறகு முகம் தெரியாத அதிகம் அறியப்படாத ஒரு வேட்பாளர். அதன் பிறகு dindugal சட்டமன்ற தொகுதியில மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்னம். அதை தவிர்த்து மீதி இருக்கிற 5 சட்டமன்ற தொகுதிகளில் கதிர் அருவாள் சுத்தியல் சின்னம் பலருக்கும் தெரியவே தெரியாது. சோ மக்களுக்கு அதிகம் அறியப்படாத ஒரு சின்னம். இப்ப dindugal நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் புது கட்சி, அதாவது திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட நிலைமை என்ன அப்படின்னா, புது கட்சி, புது வேட்பாளர், புது சின்னம், இப்படிதான் இருக்கு அவங்களோட நிலைமை. அது மட்டும் இல்லாம தன்னுடைய கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியை ஆதரிச்சு தொகுதி முழுக்க பெரிய அளவிற்கு எந்த ஒரு பரப்புரையும் நடந்த மாதிரி திமுக நடத்தின மாதிரி நான் பார்க்கல. ஒருவேளை களத்துல இருக்கிற உறவுகள் அப்படி ஏதாவது கூட்டம் நடந்திருந்தா தயவு செஞ்சு எனக்கு தெரியப்படுத்துங்க. சோ அடுத்தபடியா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் திமுக செலவுக்கு பணமெல்லாம் கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு 12 கோடியும் இன்னொருத்தருக்கு 25 கோடியும் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய நினைவு சரியா இருந்தா இவ்வளவு காசுகளை அவங்களுக்கு அள்ளி கொடுத்தாங்க. இந்த முறை செலவுக்கும் காசு கொடுக்கல போல, டீல்ல விட்டுட்டாங்க. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா திமுக கூட்டணி கட்சி வேட்பாளரான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் வெற்றி பெறுவதற்கு 90 விழுக்காடு வாய்ப்பே கிடையாது. முழுக்க முழுக்க பாஜக எதிர்ப்பு வாக்குகளையும் அதிமுக அதிருப்தி வாக்குகளையும் அடுத்தபடியா பாஜகவை வெறுக்கின்ற சிறுபான்மை மக்களான இஸ்லாமிய கிறிஸ்தவர்களின் வாக்குகளையும் நம்பிதான் இவரை போட்டி போட வச்சிருக்கு திமுக.
உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம். கூட்டத்தில் நிற்பவனுக்கு துணிவு தேவையில்லை, தனித்து நிற்பவனுக்கு தான் துணிவும் வீரமும் தேவைப்படுகிறது. நாங்கள் வீரர்கள். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
அடுத்த சாதகமான அம்சமா நான் பார்க்கிறது பாமக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் திலக பாமாவா தான். இவங்க களத்துல ரொம்பவே வீக்கான ஒரு வேட்பாளரா இருக்காங்க.
பாமக என்ன நினைச்சுக்கிட்டு இந்த தொகுதியை வாங்கினாங்க அப்படின்னா, dindugal மக்களவை தொகுதியில கிறிஸ்தவ வன்னியர்களின் வாக்கு கணிசமான எண்ணிக்கையில இருக்கு. அந்த வாக்குகள் முழுசா நமக்கே வந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக இதே dindugal மக்களவை தொகுதியில தான் போட்டி போட்டாங்க. அப்ப 2,07,551 வாக்குகள் வாங்கினாங்க. இந்த முறையும் அதே எண்ணிக்கையிலான வாக்குகள் நமக்கு வந்துரும் அப்படிங்கிற நினப்புல தான் இந்த தொகுதியை பாஜக கிட்ட கேட்டு வாங்கி இப்ப போட்டி போடுறாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. அது என்ன அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வாங்கின 2,07,551 வாக்குகள் அப்படிங்கிறது பாமகவிற்காக விழுந்த வாக்குகள் கிடையாது. அதுல முக்கால்வாசி அதிமுகவின் வாக்குகளும் இருக்கு. ஏன் அப்படின்னா அன்னைக்கு பாமக அதிமுக பாஜக கூட்டணியில தான் இருந்தாங்க. சோ கூட்டணி கட்சி அப்படிங்கறதால தான் தொகுதியில இருந்த அதிமுக காரர்கள் முக்கால்வாசி பேர் பாமகவிற்காக வாக்கு செலுத்தினாங்க. அதுல வந்த வாக்குகள் தான் இது எல்லாமே. இந்த முறை என்ன கள நிலவரம்? பாஜகவுடன் தனித்து கூட்டணி வைத்திருக்கின்றது பாமக, கூட அதிமுக கிடையாது. அதனால அடிச்சு சொல்றேன், இந்த முறை பாமக 1 லட்சம் வாக்குகளுக்கு குறைவாகத்தான் வாக்கு எண்ணிக்கையை பெறும். அது எப்படிப்பா அந்த அளவுக்கு உறுதியா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு 10 வருஷம் பின்னாடி போய் தேர்தல் வரலாற ஆராய்ஞ்சு பார்க்கலாம். 2014 நாடாளுமன்ற தேர்தலை எடுத்துக்கோங்க. அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தனித்து தான் போட்டி போட்டாங்க 40 தொகுதியிலையும். dindugal மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை சேர்ந்த எம் உதயகுமார் தான் வெற்றி பெற்றாரு. அன்னைக்கு அவர் வந்து 5,10,462 வாக்குகள் வாங்கினாரு. எவ்வளவு? 5,10,462. இந்த எண்ணிக்கைகளை கொஞ்சம் கவனமா கேட்டுக்கிட்டே வாங்க, சரியா? அவருக்கு அடுத்தபடியா திமுகவை சேர்ந்த எஸ் காந்திராஜன், அவரு 3,82,617 வாக்குகள் வாங்கினார். அதன் பிறகு தேமுதிக 93,794 வாக்குகள் வாங்கினாங்க. அன்னைக்கு தேமுதிக பாஜக கூட தான் கூட்டணி வச்சிருந்தாங்க. இதையும் தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. அடுத்ததா காங்கிரஸ் கட்சி 35,632 வாக்குகள் வாங்கினாங்க. இப்ப இதுல கவனிக்கப்பட வேண்டிய செய்திகள் என்ன அப்படின்னா, 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது 5,10,462 வாக்குகள் வாங்கிய அதிமுக 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது எவ்வளவு வாக்குகள் வாங்கி இருக்கு? அதாவது தன்னுடைய கூட்டணி கட்சியான பாமகவை களமிறக்கி விட்டு எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க?
2,07,551 வாக்குகள். 2014ஐயும் 2019ஐயும் ஒப்பிடும் போது அதிமுக கூட்டணிக்கு விழுந்த வாக்குகள்ல 3,02,000 வாக்குகள் குறைவா விழுந்திருக்கு. அந்த 3,02,000 வாக்குகள் எங்க போச்சு? எங்க போச்சு? எல்லாம் திமுகவுக்கு தான் போச்சு. 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது 3,82,617 வாக்குகள் வாங்கிய திமுக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் வாங்குச்சு? 7,46,623. 4 லட்சம் வாக்குகள் அப்படியே ரைஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் எங்கிருந்து வந்த வாக்குகள் அப்படின்னு நினைக்கிறீங்க? பாஜகவை விரும்பாத சிறுபான்மை மக்களின் வாக்கு, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை விரும்பாத அதிமுக கட்சிக்காரங்களின் வாக்கு, இது எல்லாமே அன்னைக்கு திமுகவுக்கு தான் போச்சு. இப்ப தெளிவா புரிஞ்சதா? அன்னைக்கு பாஜக கூட, அதாவது 2014ல பாஜக கூட கூட்டணி வச்ச தேமுதிக எவ்வளவு வாக்குகள் வாங்குச்சுன்னு சொன்ன? 93,794. அதே 2014 தேர்தலில் 5,10,462 வாக்குகள் வாங்கிய அதிமுக 2019 தேர்தலின் போது பாஜக கூட கூட்டணி வச்சதால 3,02,000 வாக்குகள் அப்படியே குறைவா வாங்கிடுச்சு. அவங்களோட வாக்குகள் அப்படியே குறைஞ்சிருக்கு. சோ dindugal தொகுதியோட டைனமிக், அதனுடைய இயக்கம் என்ன அப்படின்னா, நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய தோல்வி உறுதி, உங்களுடைய வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது நிச்சயமாக சரியும். இப்ப சொல்லுங்க, பாமக வேட்பாளரான திலக பாமாவிற்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு ஏதாவது இருக்கா? கண்ணு கெட்டிய தூரம் வரை அப்படி ஒண்ணு இருக்கிறதா தெரியல. இதை வச்சுதான் சொல்றேன், நிச்சயமாக 1 லட்சம் வாக்குகளுக்கு குறைவான எண்ணிக்கையில தான் பாமக இந்த முறை dindugal நாடாளுமன்ற தொகுதியில பெறுவாங்க.
புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம்.
மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல்.
மாற்றத்தை விரும்புகிறவரா நீங்கள்?
நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று.
எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
அது மட்டும் இல்லாம கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது எப்படி அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பாத அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே திமுகவிற்கும் அமமுகவிற்கும் தங்களுடைய வாக்குகளை செலுத்தினாங்களோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு மனநிலையில தான் பாமகவை சேர்ந்த தொண்டர்களும் இருக்காங்க. அதே சூழல்ல தான் அவங்களும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, பாமகவை சேர்ந்த பலருக்குமே இந்த முறை பாமக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததில் எந்த ஒரு உடன்பாடும் இல்லை. அதனால பாமகவை சேர்ந்தவர்கள் எல்லாருமே பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரான திலக பாமாவிற்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. பாமக கணக்கு பண்ணி வச்சிருக்கிற கிறிஸ்தவ வன்னியர்களின் வாக்கும் அவங்களுக்கு முழுசா கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு உறுதிப்பாடும் இல்லை. சோ இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு கணக்கு பண்ணி ஆராய்ஞ்சு பார்த்தா dindugal மக்களவை தொகுதியின் தேர்தல் களம் அப்படிங்கிறது இப்ப நாம் தமிழர் கட்சிக்கும் அதிமுகவிற்கும் இடையிலான நேரடி போட்டியா வந்து நிக்குது. என்னதான் அதிமுக தன்னுடைய கூட்டணி கட்சியான SDPI கட்சியை சேர்ந்த மரியாதைக்குரிய நெல்லை முபாரக்கை இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டி போட வச்சாலும் நெல்லை முபாரக் பெரிய அளவுக்கு நம்பி இருக்கிறது தன்னுடைய இஸ்லாமிய சமூகத்தின் வாக்குகளை தான். ஆனா நெல்லை முபாரக் அவர்கள் பெரிதும் நம்பி இருக்கின்ற இஸ்லாமிய சமூகத்தின் வாக்குகள் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. ஏன் அப்படின்னா என்னதான் இப்ப அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்திருந்தாலும் கடந்த காலத்துல பாஜகவுடன் கூட்டணியில இருந்த போதுதான் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான, குறிப்பா இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிரான CAA, NRC, NPR மற்றும் NIA மாதிரியான மக்கள் விரோத கொடும் சட்டங்களை பாஜக நிறைவேற்றியது. அவங்க அந்த சட்டங்களை நிறைவேற்றும் போது அவங்களோட கூட்டணியில இருந்தது அதிமுக தான். அன்னைக்கு அதை நிறைவேற்றும் போது எல்லா விதமான ஆதரவையும் கொடுத்தது இதே அதிமுக தான். CAAவை ஆதரித்து சட்டமன்றத்திலேயே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாரு. இதையெல்லாம் இஸ்லாமிய சொந்தங்களும் சிறுபான்மை மக்களும் இன்னும் மறக்கவே இல்லை. அதிமுக மேல இருக்கிற அந்த அதிருப்தி மனநிலை அவங்களுக்கு முழுசா விலகவே இல்லை. அவங்க அதிமுகவை நம்புறதுக்கு தயாரா இல்லை. நான் வேணும்னா ஒரு எடுத்துக்காட்டை சொல்லட்டுமா? திருச்சி மக்களவை தொகுதியில போட்டி போடுற அதிமுக வேட்பாளரான கருப்பையாவை ஆதரித்து அங்க இருக்கிற ஜமாத்துல வாக்கு சேகரிக்கிறதுக்காக நெல்லை முபாரக் போனாரு. அங்க அவரை கூட்டு உட்கார வச்சு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு திருப்பி அனுப்பிட்டாங்களே தவிர நம்பிக்கையா ஒரு சொல் கூட சொல்லவே இல்லை. அதனால தான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், நெல்லை முபாரக் அவர்கள் எதை நம்பி களத்துல தைரியமா நிக்கிறாரோ அந்த இஸ்லாமிய சமூகத்தின் வாக்கு அவருக்கு முழுசா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. இப்ப அவங்களுக்கு இருக்கிற புது நம்பிக்கை அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
வெறும் வாய் சொல்லா மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களுக்கு உண்மையாகவே தேர்தலில் போட்டி போட வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் அந்த வாய்ப்பை கொடுக்கவே இல்லை. இதையெல்லாம் இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் தெளிவா கவனிச்சுக்கிட்டு வராங்க. அடுத்ததா வியாபாரிகளை எடுத்துக்கிட்டா அவங்கள நேரடியாக பாதிக்கின்ற GST, பொதுமக்களை நேரடியாக பாதிக்கின்ற பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் விலை ஏற்றம், இதையெல்லாம் பாஜக செய்யும் போது கூட்டணியில இருந்தது அதிமுக தான். கூட்டணியில இருந்துட்டு எல்லாத்துக்கும் ஆதரவு தெரிவிச்சுட்டு இன்னைக்கு கூட்டணியை விட்டு வெளியே வந்து யோக்கிய மாதிரி வேஷம் போட்டா அதையெல்லாம் உடனே நம்பி ஏமாறுறதுக்கு மக்கள் தயாராக இல்லை. சோ ஓவராலா பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான மருத்துவர் ஐயா கைலை ராஜனுக்கு இந்த dindugal மக்களவை தொகுதியில வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது 70 விழுக்காடு இருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. சரியா? இப்ப களத்துல அமமுகவும் இல்ல, மக்கள் நீதி மையமும் இல்ல. அதனால வாக்குகள் பெரிய அளவுக்கு சிதறுவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கும் நடுநிலை வாக்காளர்களுக்கும் இப்ப இருக்கிற ஒரே வாய்ப்பு யாரு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சோ dindugal மக்களவை தொகுதியில் களமாடுகின்ற களப்புலிகளுக்கும் கட்சி உறவுகளுக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் சிரமப்பட்டு உழைச்சா போதும், இந்த முறை dindugal தொகுதியில வெற்றி பெற முடியும். ஐயா மருத்துவர் கைலை ராஜனுக்கு தொகுதியில ஒரு நல்ல பேர் இருக்கு, பரவலா அறியப்பட்ட முகமா இருக்காரு. அவருடைய மருத்துவ சேவைக்காக அவர் பாராட்டப்பட்டு இருக்கிறாரு. அதனால தான் சொல்றேன், கொஞ்சம் கடினமா உழைச்சா போதும், இந்த முறை dindugal தொகுதியை நாம வென்றெடுக்க முடியும். இல்லைனா இரண்டாவது இடத்திற்காவது வர முடியும். தெளிவா புரிஞ்சுதா? சரி உறவுகளே, இதை பத்தியும் இந்த ஆராய்ச்சியை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.
நாங்கள் அரசியல் செய்ய வந்திருப்பது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க.
நான் மருத்துவர் கைலை ராஜன், dindugal நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர். எங்களுக்கு வாக்களியுங்கள்.
எதிர்கால தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள்.
நாங்கள் எம் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். 8 கோடி மக்களோடு இணைந்து தேர்தல் களத்திலே நிற்கிறோம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம், அமைப்பு,
அடிப்படை அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.